நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றுதான் நான்காவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன் மலையிலே பத்து கற்பனை இறங்கி நியாயப்பிரமாணம் அந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த மக்களுக்கான சுகாதார சம்பந்தப்பட்ட பிரமாணங்கள் அதிலே இருந்தன அந்த மக்களுடைய தேசத்துக்கான சட்ட திட்டங்கள் அதிலே இருந்தன அந்த மக்களுக்கான அந்த கால பண்பாடு நாகரிகப்படியான குடும்ப வாழ்க்கை போன்ற பிரமாணங்களும் அதிலே இருந்தன அதிலே வழிமுறைகள் மற்ற காரியங்கள் எல்லாமே இருந்தன இயேசுக்கு பிற்பாடு அது ஒரு குறிப்பிட்ட ரவுண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேல் தேசத்துக்காக மாத்திரம் கொடுக்கப்பட்ட பிரமாணம் அது இயேசுக்கு பிற்பாடு உலகம் எங்கும் எல்லா மக்களுக்கும் ஏற்ற பிரமாணங்கள் தேவை இஸ்ரேல் மக்கள் ஒரு தேசத்துக்கு மாத்திரம் ஏற்றது எல்லா தேசத்துக்கும் ஏற்றதா இருக்க முடியாது அதனால எல்லா தேசத்துக்கும் ஏற்றபடியான பிரமாணங்கள் தேவைப்படுகிறது அதனாலே நம்முடைய ஆண்டவர் புதிய உடன்படிக்கை என்ற என்ற பெயரிலே இயேசுவின் உபதேசத்தையும் அப்போசல உபதேசத்தையும் புதிய உடன்படிக்கையிலே கொண்டு வந்தார் இயேசுடைய உபதேசத்தையும் அப்போசல உபதேசத்தையும் மத்திய இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் யூதா பதினேழாம் வசனம் இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தே இருபத்தி எட்டு இருபதை வாசிக்கிறேன் கேளுங்கள் மத்திய இருபத்தி எட்டு இருபது நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உதேசம் பண்ணுங்கள் இவர் கட்டளையிட்டது முழுவதும் மூன்றரை வருஷம் இஸ்ரேல் மக்கள் மத்தியில்தான் கட்டளையிட்டார் இஸ்ரேல் மக்கள் கை கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தார் எல்லாமே மலைப்பிரசங்கம் கூட அவர்களுக்குத்தான் மத்தே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எல்லாம் அவங்களுக்குத்தான் எல்லாமே அவங்களுக்குத்தான் சொல்லி கொடுத்தார் இப்ப அவர் பரலோதிக்கு போகும்போது சொல்லுறாரு நான் கட்டளையிட்ட யாவையும் நீங்க யாரை போய் சீஷராட்சி ஆனஸ்தானம் கொடுக்குறீங்களோ புறஜாதிகள் அந்த புரஜாதி மக்களுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க ஆக கிறிஸ்துடைய உபதேசம் புரஜாதி மக்களுக்கு வந்து சேர்கிறது அது மாத்திரமல்ல யூதா பதினேழுல சொல்லப்பட்டதை சொல்லுகிறேன் நீங்களோ பிரியமானவர்களே நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவசுலரால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுங்கள் ஆகா அப்போசல உபதேசத்தையும் கைக்கொள்ள வேண்டும் இதான் நம்முடைய கிறிஸ்துவ மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் இங்க இயேசுவின் வார்த்தைகளையும் அப்போசல உபதேசம் கைக்கொள்ள வேண்டும் அங்கே நியாய பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டும் யூத மார்க்கத்துல இதை பார்த்தா வித்தியாசம் போல தெரியும் ஆனால் பேசிக்கலி போும்பை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறது இரண்டாம் காலத்தில் ஒருவன் வந்து நம்முடைய ஆண்டவர் கேக்குறான் ஒரு நியாயாஸ்திரி நான் வாசிக்கிறேன் கேளுங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வரைக்கும் அவர்களின் நியாயசாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி போதகரே நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான் ஏசு அவனை நோக்கி ஒரு தேவனாயை கர்த்தனிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோட உன் முழு மனதோட அன்பு குருவாயாக இது முதலாம் பிரதான கற்பனை இதற்கு இருக்க இரண்டாம் கற்பனை என்னவென்றால் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு குருவாயாக என்பதே இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுவையும் தீர்க்கதர்சனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார் ஆக அன்புதான் இந்த சொன்னால நம்மவர்கள் பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் மறைந்த பாஸ்டர் சாம் சுந்தர் கூட சொல்லி இருக்கிறார் இது ஏசு கொடுத்த புதிய கற்பனை என்று சொல்லுகிறார் அல்ல அல்ல இது நியாய பிரமாணத்தில் இருக்கக்கூடிய கற்பனையை எடுத்து ஏசு கிறிஸ்து அந்த நியாய சாஸ்திரிக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார் அவ்வளவுதான் அதுலதான் நாற்பதாம் வருஷம் திட்டமும் தெளிவுமாய் விலைக்கு கொண்டிருக்கிறது உவாகம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம் லேவியர் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இந்த அன்பு அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது அதைத்தான் இயேசுகிறது சொல்லுகிறார் நம்முடைய இயேசு கிறிஸ்துவோ இன்னும் அந்த அந்த அன்பை பற்றி சொல்லுகிறார் ஏற்பாட்டிலும் அந்த யூத மார்க்கத்திலும் அன்புதான் நம்முடைய மார்க்கத்திலும் எல்லா மார்க்கத்திலையும் அன்புதான் ஒரே தேவன் கொடுத்தது அல்லவா எகோ தேவன் கொடுத்தது அல்லவா அப்போ அன்புதான் இருக்கிறது அப்ப இந்த அன்பு எப்படி இருக்கிறதாம் யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு ரோமன் எட்டு ரெண்டு இப்படி பலதரப்பட்ட வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது யோவான் பதிமூணு முப்பத்தி நாலை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள் இவ்விதமாக அது யோவான் பதிமூணு முப்பத்தி நான்கு வாசிக்கிறேன் நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை கொடுக்கிறேன் இந்த கட்டளை புதிதான கட்டளையாய் இருந்தாலும் இதுவரைக்கும் ஆதா முதற்கொண்டு இயேசு வரைக்கும் யாரும் கொடுக்காத கட்டளையாய் இருந்தாலும் இந்த கட்டளையும் அன்பை அடிப்படையாய் வைத்துதான் இருக்கிறது ஆக யூத கிறிஸ்தவ மார்க்கும் அன்பை அடிக்க அடிப்படையை வைத்துதான் இருக்கிறது இதை இதை அவர் சொல்லுகிறார் நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவர்கள அன்பாயிருங்கள் ஏசுகிறிஸ்து நம்ம அன்பாயிருந்தார் எப்பொழுது நாம் இருக்கும் பொழுது பிசாசின் கூட்டத்தில் நாம் இருக்கும் பொழுது அவருக்கு துரோகியாய் இருக்கும் பொழுது அவருக்கு எதிரியாய் இருக்கும் பொழுது நமக்காய் ஜீவனை விட்டார் அவர் அங்கே சிலுவையிலே தொங்கி ரத்தம் சிந்தி அங்கே காயப்பட்டு கொண்டு இருக்கிற நேரத்திலே நம்முடைய பாவங்களை அவர் தீர்த்தார் நம்முடைய சாபங்களை அவர் தீர்த்தார் நம்முடைய வியாதிகளையும் மாற்றினார் நம்முடைய வறுமையை ஏழ்மையை மாற்றினார் ஹாலே லூயா ஆக இது எப்படி இருக்கிறது நான் உங்களில் அன்பா இருந்தது போல பழைய பாட்டில யூத மார்க்கத்தில் சொல்லப்பட்டது உன்னை போல் நேசி நீ நல்லா இருக்கும் போது ட்ரெஸ் போட்டீங்கன்னா அவனுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடு நீ பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா அவனுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடு இது உன்னை போல் பிரனையின் நேசி நம்ம ஆண்டவர் அப்படி சொல்லல நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நான் அடிபட்டு உதப்பட்டு அங்கே ரத்தம் சிந்தி காயங்களோடு இருக்கிற நேரத்திலே உனக்கு உதவி செய்கிறேன் நீ இல்லாத பொழுதும் உன்னிடத்திலே ஒன்றும் இல்லாத பொழுதும் நீ அடுத்தவர் மேல அன்பை காட்ட வேண்டும் இதுதான் ஏசு கிறிஸ்து கொடுத்த புதிதான இருக்கிறது இது கிறிஸ்துவின் மார்க்கத்திலே கொஞ்சம் இம்ப்ரூவ்டு ஆமேன் ஐந்தாவது காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன் யூத மார்க்கத்தில் இயேசுக்கு நிழலாட்டமாய் இருந்தவைகள் எல்லாம் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இல்லை ஏனென்றால் இயேசு வந்து முடிச்சுட்டார் அதெல்லாம் அதனால இல்லை கொலசிய இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழுல உள்ளதை வாசிக்கிறேன் கேளுங்கள் ஆகையால் ஓஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவரவங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது நிழலான காரியங்கள் ஒன்றும் நாம் கை கொள்ள தேவையில்லை அது நிஜமாகி விட்டது மற்ற காரியங்கள் கொள்ள வேண்டும் உலக மக்களால் சுமக்க முடியாத நுகத்தடிகள் நீக்கப்பட்டன இந்த நம்முடைய கிறிஸ்தவ மார்க்கத்தில் அப்போ சில பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சு முதல் இருபது வசனங்களை வாசித்தால் தெரியும் விருத்த சேதனம் போன்றவைகள் மாற்றப்பட்டன கலாத்தியர் ஆறு பதினஞ்சு ஆசாரியத்துவம் மாறியது ஏழாம் அதிகாரம் ஏதேன் முதல் இருந்த தேவனுடைய சித்தமான தேவன் தான் பிரதான ஆசாரியர் அவர்தான் நமக்கு ஆசாரியர் அந்த காரியம் அவர்தான் நமக்கு ராஜா இது ஏதேன் முதற்கொண்டு கொண்டு அவருடைய தேவ சித்தம் அது அப்படியே அந்த முறை உருவாகியிருக்கிறது ஆக யூத மார்க்கமாயிருக்கட்டும் கிறிஸ்தவ மார்க்கமாயிருக்கட்டும் இரண்டும் ஒன்றாகத்தான் தோன்றுகிறது இன்னொரு ஆறாவது காரியம் சொல்லுகிறேன் இரண்டு மார்க்கத்திற்கும் அஸ்திவாரம் ஒன்றுதான் என்று நான் சொன்னேன் இப்ப நம்ம ஒரு பெரிய வீடு கட்டுறோம் மாளிகை கட்டுறோம்னா அதுக்கு அஸ்திவாரம் எப்படி இருக்கிறதுனா யூத மார்க்கத்துக்கும் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கும் ஒரே அஸ்திவாரம் தான் மாற்றமே இல்லை இந்த அஸ்திவாரத்தின் மேலே தான் மாளிகைகள் கட்டப்படுகின்றன பங்களா கட்டப்படுகிறது கிறிஸ்தவ மாளிகை கூட தான் இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய ஆண்டவர் சொன்னார் இது தனியா பவுண்டேஷன் போட்டு செய்யக்கூடாது அதே தான் யூத கட்ட அதே போலதான் கிறிஸ்தவ மாளிகையும் கட்டணும் அதுலேயே அப்படிதான் விரும்புறார் ஆண்டவர் இது எப்படியா கட்ட போறாரு அதுல ஒரு அஞ்சு ஆறு ஹால் வச்சிருந்தாருன்னா இதுல பத்து பன்னெண்டு ஹால் வச்சிருப்பாரு அல்லது அதுல வித்தியாசமாய் அங்கெல்லாம் எல்லாம் ஸ்விம்மிங் பூல் கண்டது கிடையாது எல்லாம் இதுல என்னென்னலாம் வச்சிருப்பாரு இதெல்லாம் இந்த காலத்து நம்ம சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் படி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அங்கே யூத மார்க்க மாளிகையில அவர் சொன்னது கொலை செய்யாதே சொன்னார் இதை வச்சு கட்டணம் விடாரு இப்ப நம்முடைய கிறிஸ்தவ மார்க்க மாளிகையில இது கூட கிறிஸ்தவ மார்க்க மாளிகையிலே நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறது ஆக்சுவலா இதுவும் யூத மார்க்கம் மாளிகையில இருக்க வேண்டும் என்றுதான் அவர் மூன்றரை வருஷம் யூதரா இருந்த பொழுது சொன்ன வார்த்தை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோவிப்பதும் வீணன் என்று சொல்வதும் மூடன் என்பதும் கொலைதான் என்று அவர் சொல்லுகிறார் ஆக தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோவிப்பதும் அவனை மூடன் என்று சொல்வதும் அவனை வீணன் என்று சொல்வதும் கொலைதான் என்று மாளிகையை கட்டுகிறார் இரண்டாவது விபச்சாரம் செய்யாதே என்று அன் அன்று சொன்னார் ஆனால் அன்றைக்கும் மூன்றரை வருஷம் ஊழியத்திலே இஸ்ரேல் மக்கள்கிட்ட தான் சொல்லியிருக்கிறாரு அவங்க தான் கட்டணம்னு வச்சிருக்காரு அந்த மாளிகைய அவன்தான் கட்டாமல் போயிட்டான் அந்த மாளிகை அதை நாம் எடுத்துக் கொள்கிறோம் மத்திய அஞ்சு இருபத்தி எட்டுல அவர் என்ன சொல்றாரு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஒரு ஸ்திரீ இச்சையோட பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று என்கிறார் மூணாவது காரியம் டைவர்ஸ் டைவர்ஸ் கொடுக்கலாம் இப்படி மாளிகை கட்டணும் அப்படின்னு சொல்றாரு அவரு நான் ஸ்பிரிச்சுவல் மாளிகையை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் மூன்றை வருஷ ஊழியத்திலே சொல்லி இருக்கிறார் வேசித்தர இன்றி யாரையும் டைவர்ஸ் பண்ணாதே சொல்ல இப்படி மாளிகை கட்டுப்பா அப்படின்றாரு அடுத்து நான்காவது காரியம் பொய்யானை இடாதே இப்படி மாளிகை கட்டுங்கிறாரு அந்த மூன்று வருஷத்திலே சொல்றாரு வாரம் பூமி உன் சிரசின் மேலும் சத்தியம் பண்ணாதே இப்படி மாளியை கட்டணும் அவன் விட்டான் பிரச்சனையே ரைட் அந்த தான் நம்ம ஐந்தாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் மாளிகை கட்டச் சொன்னாரு அதுலேயே கொஞ்சம் விளக்கங்களும் கொடுக்கிறாரு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல சொல்லுகிறார் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் ஒருவன் உன்னை வலது கணத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கணத்தையும் திருப்பி கொடு என்கிறார் ஆக இந்த இப்படி மாளிகை கட்ட யூத மார்க்கம் அப்போ ஆரம்பிக்கல நம்மதான் இப்போ அப்படி யூத மாளிகை நம்ம ஆண்டவர் கட்டச் சொல்லக்கூடிய மாளிகையை அதே பவுண்டேஷன்லயே கட்டிக்கொண்டிருக்கிறோம் ஆறாவது காரியம் உன் சகோதரனை சிநேகித்துக் கொள் சத்துருவை பகைப்பாயாக இப்படி கற்றா மாளிகையினாரு நிறைய யூதருக்கு ஆனால் அதே ஆண்டவர் மூன்றை ஆண்டுகள் ஊழியத்தில அதே யூதர்களுக்கு தான் சொல்கிறார் சத்துருவை நேசி சத்துருவை ஆசீர்வதி அவர்களுக்காய் ஜெபம் பண்ணு என்ற ஆண்டவர் சொல்கிறார் ஆக அழகான மாளிகை அன்று கட்ட வேண்டும் அது சரியாய் கட்டாமல் போயிற்று இப்போ கிறிஸ்துவ மார்க்கம் என்ற பெயரில் அதே மாளிகை தான் இப்பொழுதும் கட்டப்படுகிறது அழகான மாளிகை நமக்கு உண்டு நாம் மாளிகையில் தான் கட்டப்பட்டு இருக்கிறோம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது வாசிக்கிறேன் பாருங்க ரட்சிப்பை அருளும்படி அல்ல ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து இருந்து அப்போ சில தீர்க்கதர்சிகள் என் அசிவாரத்தின் மே இருக்கிறீர்கள் அதற்கு இயேசுதாமே மூளைக்கல்லா இருக்கிறார் அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள் ஆக மாளிகை கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த மாளிகைக்கு அன்றும் மூளைக்கல் ஏசு கிறிஸ்துதான் அந்த மூளைக்கல்லை அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள் அதே மூளைக்கல்லை வைத்துதான் அதே பவுண்டேஷன்ல அதே மாளிகை இன்றைக்கும் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது இது ஒன்று பேர் நாலு நாலஞ்சு வசனத்திலும் சொல்லுகிறது சங்கீத நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது யூத மார்க்க மாளிகையின் ஆசீர்வாதம் முழுவதும் நமக்கு உண்டு யூத மார்க்க மாளிகை அவன் ஒழுங்காக கட்டிட்டு வந்திருந்தான் என்னென்ன ஆசிர்வாதம் எல்லாம் கிடைக்குமோ அந்த ஆசிர்வாதம் முழுவதும் இப்ப கிறிஸ்தவ மார்க்க மாளிகை கட்டுகிறதுனாலே நமக்கு அது உண்டு கலாத்தியர் மூணாம் அதிகாரம் ஏழு ஒன்பது வசனங்கள் மல்கியா மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனங்கள் வாசிக்கிறேன் கலாத்தியர் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இதை கேளுங்கள் ரைட் அந்தப்படி விசுவாசமாக ஆப்ரகா உடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் யூத மாளிகையினுடைய ஆசீர்வாதம் நமக்கு வருகிறது மல்கியா மூணு பத்தும் யூத மாளிகையுடைய ஆசீர்வாதம் தான் மட்டும் நீ வஞ்சிக்காமல் இருந்தால் தசோபாதும் காணிக்கலும் தேவனை வஞ்சிக்காமல் இருந்தால் இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் வருமா ஆக யூத மார்க்க மாளிகையின் ஆசீர்வாதம் முழுவதும் நமக்கு உண்டு யூத மார்க்கத்தில் உலக ஆசீர்வாதங்கள் நிரம்ப உள்ளது மெட்டீரியல் பிளஸிங்ஸ் இன் லா யூத மார்க்கத்தில் உலக ஆசீர்வாதம் நிரம்ப உள்ளது நமது கிறிஸ்தவ மார்க்கத்துல உலக ஆசீர்வாதத்தோடு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன எபேசி ஒன்னாம் அதிகாரம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்தின் பிதாவாயிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசிர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர் நமக்குத்தான் நமக்கு தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உண்டு யூத மார்க்கத்தார் அதை உணராதபடி அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது மனிதனாய் வந்த இயேசு குருத்து அவர்கள் விசுவாசிக்காமல் போய்விட்டார்கள் நம்மவர்கள் கூட இன்றைக்கும் நம்முடைய கண்கள் கூட பிரகாசம் அடைய வேண்டும் எப்பயு ஒண்ணாவதிகாரம் பத்தொன்பதாவசம் அப்படித்தான் சொல்லுகிறது அப்படி பிரகாசம் அடைவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவாலே கிருமையும் சத்தியமும் வெளிப்படையால் வெளியரங்கமாக்கப்பட்டது அது இயேசுவால் ஆயிற்று யோவான் ஒண்ணு பதினேழு சொல்லுகிறது இன்னும் ஏராளமான காரியங்களை மாளிகையை பற்றி இந்த இரண்டு மார்க்கங்களை பற்றி சொல்லலாம் அந்த யூத மார்க்கத்தார் இயேசுவின் இரண்டாம் வருகையிலே ரட்சிக்கப்படத்தான் போகிறார்கள் ஏசுவுடைய இரண்டாம் வருகையிலே அந்த யூத மார்க்கத்தார் ரட்சிக்கப்படத்தான் போகிறார்கள் ரோமர் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் சொல்லுகிறது வாசிக்கிறேன் கேளுங்கள் மேலும் சகோதரரே நீங்கள் உங்களையே புத்திவார்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் அது என்னவெளில் புரஜாத நிறைவு உண்டாக வரைக்கும் இஸ்ரவேலில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும் இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபையுட்டு விளக்குவார் என்றும் நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது இரண்டாம் வருகை பிரதானமாய் அந்த இஸ்ரேல் மக்களுக்காகத்தான் எப்ரவரி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசூலில் அப்படித்தான் சொல்லுகிறது கிறிஸ்துவம் அநேகருடைய பாவங்களை சுமந்து இருக்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படிக்கு யூதர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி பாவம் இல்லாமல் தரிசனமாவார் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே ஊழியக்காரர்களே ஊழியக்காரர்களே இரண்டு மார்க்கத்தின் யூத மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம் இரண்டு மார்க்கத்தின் நம்பிக்கையும் விசுவாசமும் அடிப்படையில் ஒன்றுதான் ஆனால் கிரியிலே நடைமுறையிலே செயல்பாட்டிலே வேறு வேறாய் இருந்தது உலகம் முழுவதுக்குமான பாரம் இல்லாத புதிய மார்க்கம் நம்முடைய கிறிஸ்தவ மார்க்கம் ஒரே மாளிகை ஒரே மாளிகை தான் அடிப்படை பவுண்டேஷன் யூத மார்க்கம் அதே பவுண்டேஷன் தான் கிறிஸ்தவ மார்க்கம் இப்படிப்பட்ட கிறிஸ்தவ மார்க்கம் புதிய மார்க்கத்திலே நாம் செழித்திருப்போம் கழித்திருப்போம் ஒரே மாளிகை யூதனால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று கிறிஸ்தவர்களாகிய நம்மால் இந்த மாளிகை கட்டி முடிய போகிறது இந்த மாளிகை கட்டி முடிய போகிறது பிளான் உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே தேவன் கொடுக்கப்பட்ட பிளான் அதே பிளான் தான் கட்டணும் ஆனால் என்ஜினியர்ஸ் வேண்டும் என்றால் இருக்கலாம் காலத்தை கேட்டபடி இன்றைக்கு புறஜாதியாருக்கு இந்த சத்தியம் போய்விட்டது இன்றைக்கு இயேசுவே பிரதான சீஃப் இன்ஜினியராக இருந்து இன்றைக்கு காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் ஹாலே லூயா இந்த இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை இந்த பூமிக்கு வரப்போகிறார் ஒரே விசுவாசம் உள்ள இரண்டு மார்க்கத்தாரையும் பரலோகிலே இணைப்பதற்காகவே வரப்போகிறார் அதற்கு முன்னாலே நாம் எல்லாரும் ரகசிய வருகையிலே நாம் எல்லாரும் செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா ஆயத்தம் ஆவோம் ஆயத்தமாக்குவோம் இயேசு சீக்கிரம் வருகிறார் அல்லே